புதுச்சேரியில் சிறுமி கொலையை கண்டித்து பேரணி நடைபெற்ற நிலையில் அங்கு தள்ளுமுள்ளானது ஏற்பட்டிருக்கிறது. சிறுமி கொலை செய்யப்பட்ட செய்ய சிறுமி கொலை செய்யப்பட்டதை கண்டித்து மாணவர்கள் அமைப்பினர் ஆளுநர் மாளிகை நோக்கி பேரணி நடத்தினர். இதையடுத்து தற்போது அங்கு தள்ளுமுள்ளானது ஏற்பட்டிருக்கிறது. மேலும் இது தொடர்பான கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் ராஜகுமார் வழங்க கேட்கலாம். ராஜகுமார் வணக்கம். அங்கிருக்கும் கள விவரங்கள் என்ன பதிவு பண்ணுங்க.
அதாவது சிறுமியின் கொலைக்கு நீதி வேண்டி இந்தியா கூட்டணி கட்சியினுடைய மாணவர் அமைப்பினர் தற்போது ஆளுநர் மாளிகையை நோக்கி பேரணியாக வந்தனர். அவர்களை காவல்துறையினர் தடுத்து நிறுத்தியதால் தற்போது காவல்துறையினருக்கும் அவர்களும் லேசான தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. அதாவது சிறுமியினுடைய படுகொலை நாடு முழுவதும் பெரும் அதிர்வுகளை ஏற்படுத்திய நிலையில் புதுச்சேரியில் பல்வேறு போராட்ட போராட்டங்கள் வெடித்திருக்கின்றன. குறிப்பாக நேற்றைய தினம் ஆளுநர் மாளிகையை முற்றுகையிட முயன்ற இந்தியா கூட்டணி கட்சியினரை காவல்துறையினர் ஐநூறுக்கும் மேற்பட்டோரை கைது செய்தனர். முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, எதிர்க்கட்சித் தலைவர் சிவா உள்ளிட்டோரை கைது செய்த நிலையில் இன்று இந்தியா கூட்டணி கட்சியினருடைய இந்த மாணவர் அமைப்புகளை சேர்ந்த கிட்டத்தட்ட இருநூறுக்கும் மேற்பட்டவர்கள் காமராஜர் சதுக்கத்திலிருந்து ஊர்வலமாக வந்தனர். அவர்களை காவல்துறையினர் பேரிகார்டுகள் அமைத்து தடுக்க முயற்சித்தும் அவர்கள் அந்த பேரிகார்டுகளை தூக்கி எறிந்து முன்னேற முயற்சித்ததால் காவல்துறையினருக்கும் போராட்டக்காரர்களுக்கும் இடையே லேசான தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. தொடர்ந்து காவல்துறையினர் அவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினர். ஆனால் மாணவர்கள் அமைப்பினர் அவர்களிடம் சமாதானமாகாத நிலையில் தொடர்ந்து முன்னேறி சட்டப்பேரவை அருகே வந்தனர். இந்த சட்டப்பேரவை வளாகம் அருகே தற்போது காவல்துறையினர் தடுப்பு அமைத்து அவர்களை தடுத்து நிறுத்தினர். தொடர்ந்து அவர்களிடம் காவல்துறை பேச்சுவார்த்தை நடத்தி தற்போது சமாதானம் செய்திருக்கின்றனர். இந்த போராட்டத்தில் இந்தியா கூட்டணி கட்சிகளான திமுக, விடுதலை சிறுத்தைகள், கம்யூனிஸ்ட் கட்சிகளை சேர்ந்த மாணவர் அமைப்பினர் தற்போது பங்கேற்று இந்த போராட்டமானது நடைபெற்றது. இந்த ஊர்வலத்திற்கு பிறகு தற்போது இந்த போராட்டத்தில் தள்ளுமுள்ளு ஏற்பட்டதன் காரணமாக இந்த பகுதியில் ஒரு பதற்றமான சூழ்நிலை இருக்கிறது. கிட்டத்தட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட காவல்துறையினர் தற்போது இந்த பகுதியில் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டிருந்தனர். திமுக, காங்கிரஸ், கம்யூனிஸ்ட் கட்சிகள் மற்றும் விடுதலை சிறுத்தைகளுடைய மாணவர் அமைப்பினர் தற்போது இந்த சிறுமி கொலைக்கு நீதி வேண்டியும் உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் பதவி விலக வேண்டியும் பேரணியாக வந்து தற்போது சட்டப்பேரவை அருகே போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது.
போராட்டம் தொடர்பான கள விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி ராஜகுமார்.